ஐயா பிரதமர் நரேந்திர modi அவர்களே, ஜி, உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றுமே ஆகாது. இந்த கடவுள் தான் உங்களுடைய உறுதுணையாக இருப்பார். உங்களை எத்தனை பேர் உங்களை கொல்வதற்கு சதி செய்தாலும் அதெல்லாம் நம்ம கடவுளால் முறியடிக்கப்படும். இந்தியாவை கொஞ்சம் நஞ்சமாக நீங்கள் வளர்த்துனீங்க சாமி, கடவுளே. ஐயா, நாங்கள் வேண்டதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்களுடைய வேண்டுதலெல்லாம் அந்த கடவுள் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. இப்போ இந்தியாவில் வந்து அதாவது வீரியமாக பொருளாதாரம் முன்னேறி கொண்டிருக்கிற நாட்டில் ஃபஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது, இராணுவ தளவாடங்களில் தன்னிச்சையாக, அதாவது மேட் இன் இந்தியா மூலமாக இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்கிட்டீங்க. விமானப்படையில் இன்றைக்கு உலகத்திலே மூன்றாவது இடத்தை கொண்டு வந்துட்டீங்க. இப்போ அக்னி 5 என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு ஏவுகணையை கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஐயா, எத்தனையோ பேர் என்னென்னமோ பண்ணலாம், ஆனால் இந்தியாவில் உங்களை அசைச்சிக்க முடியவே முடியாது. தலைவரே மோடிஜி அவர்களே, நீங்கள் வேறு லெவல், வேற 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 லெவல். ஜெய் modi Sarkar, Jai Amit Shah Darbar.